அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோசுவாவின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அப்படியே ஜனங்களில் ஏறக்குறைய 3000 பேர் அவ்விடத்திற்கு போனார்கள். ஆனாலும் அவர்கள் ஆயியின் மனுஷருக்கு முன்பாக முறிந்தோடினார்கள். ஆம் பிரியமானவர்களே, தோல்வி என்பது ஒரு நிரந்தர தடை அல்ல, அது ஒரு தற்காலிக தடையே. சொல்லப்போனால் அது ஒரு வேகத்தடை போன்றது. நம்முடைய வேகத்தை கட்டுப்படுத்தி நம்மை நிதானிக்க வைக்கிறது. ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்ட யோசுவாவும் அவனுடைய ஜனங்களும் யோர்தானை கடந்து வருகிறார்கள். எரிகோவையும் கடந்து விட்டார்கள். இப்பொழுது ஒரு சிறிய பட்டணத்துக்கு நேராக அதை ஜெயிக்கும்படியாய் கடந்து போனார்கள். ஆனால் அந்த இடத்துல மிகப்பெரிய தோல்வியை அவர்கள் சந்திக்கிறார்கள். அந்த தோல்வியினாலே துவண்டு போன யோசுவா, ஆண்டவரே, நாங்கள் ஜெயம் பெற வேண்டிய இந்த இடத்துல தோற்று போனோமே என்று அழுது புலம்புகிறான். அப்பொழுது ஆண்டவர் அந்த தோல்விக்கான காரணத்தை அவனுக்கு வெளிப்படுத்துகிறார். அதை அறிந்து கொண்டு அந்த காரணத்தை அவனை விட்டு, அந்த ஜனங்களை விட்டு அகற்றின பிற்பாடு அதே இடத்துல மிகப்பெரிய வெற்றியை ஆண்டவர் அவனுக்கு கட்டளையிடுகிறார். இந்த காலை வேளையில் இதன் மூலமாய் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன? தோல்விகள் நமக்கு கற்றுத்தரும் பாடங்கள் அநேகம் அநேகம். ஒரு தோல்வி, ஒரு நஷ்டம், ஒரு எதிர்மறையான நிகழ்வு நம்முடைய வாழ்க்கையில ஏற்பட்டு உடனே துவண்டு போய்விடக்கூடாது, புலம்பி விடக்கூடாது, ஏன் எனக்கு வந்தது என்று காரணத்தை ஆராய்ந்து பார்த்து கொள்ளக்கூடாது. மாறாக இந்த தோல்வியின் மூலமாய் எங்கே நான் தவறினேன், எங்கே நான் விழுந்து போனேன், எந்த இடத்துல என் வாழ்க்கை தேவனுடைய பார்வைக்கு மாறுபாடாக இருக்கிறது என்பதை ஆராய்ந்து அறிந்து நம்மை திருத்திக் கொள்ளுவதற்கே சில தோல்விகளை, சில நஷ்டங்களை, சில இழப்புகளை கூட தேவன் நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறார். அதனால் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில தோல்வியை கண்டு துவண்டு விடாமல் ஆண்டவர் சமூகத்தில் கடந்து செல்லுங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், அந்த தோல்விக்குரிய சூழ்நிலையிலிருந்து உங்களை ஆண்டவர் விடுதலை ஆக்குவார். சிலர் தங்களுக்கு வாழ்க்கையில தோல்வியே வரக்கூடாது, நஷ்டமே வரக்கூடாது, நான் தேவனுடைய பிள்ளை ஆயிற்றே என்று யோசிப்பார்கள். ஆகையினாலே அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறவர்கள் ஒரு சிறிய இழப்பு கூட அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, துவண்டு போய் விடுவார்கள். நீங்களும் அப்படி இராதபடிக்கு உங்கள் வழிகளை ஆராய்ந்து பாருங்கள். உங்கள் வழிகளில் காணப்படுகிற தவறுகளை திருத்திக் கொள்ளுங்கள்.
சொல்லப்போனால் ஒவ்வொரு தோல்வியும் நமக்கு நன்மையே. தோல்வி இல்லாவிட்டால் வெற்றி படிக்கட்டுகளை நாம் காண முடியாது, வெற்றிக்கான பாதையை நாம் அறிந்து கொள்ள முடியாது. இங்கே யோசுவாவும் அவனுடைய ஜனங்களும் தோற்று போன போதுதான் தங்களில் ஒருவன் தவறிப்போனதை அறிந்து அதிலிருந்து தங்களை விடுவித்து கொண்டு இனி ஒருபோதும் அப்படிப்பட்ட தவறுகள் தங்கள் ஜனங்கள் மத்தியிலே காணப்படாதபடிக்கு தங்களை காத்துக்கொள்ள முடிந்தது. பார்த்தீர்களா? தோல்வி அவர்களை துவண்டு போக விடாமல், மாறாக அந்த தோல்வி அவர்களை நல்வழிப்படுத்த முயற்சியாக, நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு காரணியாக காணப்பட்டது. இந்த காலை வேளையிலும் ஏதோ ஒரு காரியத்திலே தோற்று போய் விட்டீர்களா? சோர்ந்து போய் அமர்ந்திருக்கிறீர்களா? இழந்து போய் காணப்படுகிறீர்களா? ஆண்டவர் சமூகத்திலே கடந்து செல்லுங்கள். அந்த தோல்வியிலிருந்து விடுபட்டு வெற்றிக்கான பாதையை அறிந்து கொள்ளுங்கள். கரம் பிடித்து நடத்துகிற தேவன் உங்கள் அருகாமையில் இருக்கிறார். அவர் நிச்சயம் நேர்த்தியான ஜெயமான பாதையில் உங்களை வழி நடத்துவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, தோல்வி என்பது நிரந்தர தடையல்ல, அது தற்காலிக தடை. நம்மை நாமே நிதானித்து அறிவதற்கு ஏற்ற பாதை என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறீர். இந்த காலை வேளையிலும் உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த இடத்துல சோர்ந்து போய் அமர்ந்திருக்கிறார்களோ, தோற்று போனவர்களாய் காணப்படுகிறார்களோ, இன்று அவர்களை தூக்கி எடுப்பீராக. தங்கள் தவறுகளை திருத்திக் கொண்டு ஜெயம் பெற உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தோல்வியும் நமக்கு ஜெயமே. ஆமேன்.